மாவட்டம் தும்பங்கேணி பிரதேசத்துக்கு நாங்கள் வருகிறோம். முன்னையில்
இளைஞர் விவசாய திட்டம்.
தும்பங்கேணி இளைஞர் விவசாய திட்டத்துக்கு நாங்கள் வருகை தந்துள்ளோம். உண்மையிலே பின்தங்கிய கிராமம். நாங்கள் அறிந்த அளவிலே பல வருட காலமாக இந்த கிராமங்கள் மிகவும் பழமை வாய்ந்த கிராமம் என்பதை விட மிகவும் பின்தங்கிய கிராமம் என்று சொல்ல வேண்டும். பலர் இங்கே கூலி வேலையை தான் செல்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கு பொருளாதார கஷ்டம். அதனால் பிள்ளைகளை டியூஷன்களுக்கு அனுப்புவது சிரமப்படுகின்றார்கள். அதாவது இங்கே டியூஷன் அனுப்புறேன்னா களுவாஞ்சிக்குடி தூரம் கொண்டு போகணும். நேரத்துக்கு பஸ் இல்லை, போக்குவரத்துன்றது சரியான கஷ்டத்தில் இருக்கிறார். இவங்களுக்கு இந்த கிராமத்துக்கு இந்த பிள்ளைகள் கேட்கிற விஷயம் ஒன்று கல்வியை தான் கேட்குறாங்க. காசு பணம் உங்களோட கேட்கல, கல்வி எங்களுக்கு சிறந்த கல்வி ஒன்றை தாங்க, எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்ற ஒரு தொடிப்பணியில தான் அவங்க இந்த உதவி திட்டத்தை கேட்குறாங்க. புலம்பெயர் உறவுகளை எவ்வளவு விடயங்களை நீங்க செய்திருப்பீர்கள், எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பீர்கள். இவ்வாறான கல்வி நிலையம் ஒன்றை உருவாக்கி எமது சிறார்களின் கல்வியினை சிறப்பாக்கி விடுவதில் மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம். உங்களால் முடிந்தால் இந்த தற்போது பல பழமை வாய்ந்த கொட்டில்கள் 2-3 இருக்கு. அந்த கொட்டில் அவ்வளவு மிகவும் மோசமான நிலையில் இருக்கு. அந்த அவ்வளவு கொட்டிலையும் புது புது கொட்டில் அடிக்க வேண்டியிருக்கு. புதுசான கல்வி நிலையத்தை உருவாக்க வேண்டி உள்ளது. இலவச கல்வி நிலையமாக இருந்தாலும் இங்கு கற்பிக்க வருகின்ற ஆசிரியருக்கு நிச்சயம் ஏதோ ஒரு கொடுப்பனவு கொடுக்க வேண்டியிருக்கும், மாதாந்த கொடுப்பனவு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த பிள்ளைகளை கருத்தில் கொண்டு நீங்க ஒவ்வொரு ஆசிரியர் இங்க படிப்பிக்க வர ஆசிரியர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஏறுவப்பட்டாலே மாதாந்த கொடுப்பனவை உங்களால் கொடுக்க முடியும். உண்மையிலே நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் உள்ள எங்களோட உறவுகளை தான் நாங்கள் நம்பி சில சில கஷ்டங்களை வெளிப்படுத்துகிற என்ன காரணம் என்றால் நிச்சயம் எங்களுக்காக உதவிகளை வழங்குவாங்கன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் வெளிப்படுத்துகிறோமே தவிர வேற நாங்கள் உழைச்சி அந்த காசுல வாழணும் என்ற எண்ணப்பாடுகள் இல்லை. எங்களுடைய சிறுவர்கள், எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய இனம் வாழ வேண்டும், கல்வியில உயர வேணும் என்ற நோக்கத்துக்காக நாங்கள் உங்கள்கிட்ட மன்றிட்டு கேட்கிறோம். எங்களுடைய இந்த இலவச கல்வி நிலையத்தை நீங்கள் இயக்குவதற்குரிய உதவி திட்டங்களை வழங்க வேண்டும். எங்களோட இந்த சிறுவர்களின் கல்வி உங்கள் கையில் இருக்கின்றது. இலவச கல்வி வேணும் என்ற நோக்கத்திற்காக வந்துள்ளார்கள். புலம்பெயர் உறவுகளை நீங்கள் உங்களால் முடிந்தால் இந்த இலவச கல்வி நிலையத்தை உருவாக்க நீங்கள் ஆதரவினை தெரிவியுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்க வேற